அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மேன்மை பெறும் மேசராசி அன்பர்களே, குரு மங்கள யோகம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது ஃபுல்லும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். இந்த குருமங்கள யோகம்ங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். இது உங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை பெறுகிற ஒரு குறிப்பிட்ட காலம் வந்திருக்கும்போம். எந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இது ஒரு யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறார். குருனா தனக்காரகன், செவ்வாயினா நிலக்காரகன். இப்போ தனம் நிலம் எல்லாம் குடும்பஸ்தானத்துல வந்திருக்கு. பொதுவாக குடும்ப வளர்ச்சி மேன்மை பெருக போகிறது. குடும்பத்தில் சந்தோஷம் நிகழப்போகிறது. அதற்கு முக்கிய காரகர்த்தமாக நீங்க இருக்க போறீங்க. இப்ப குடும்பத்துல ஒரு பொருளாதார விருத்தியா இருக்கலாம், ஒரு புது நபர் வருகையா இருக்கலாம், அனைத்து விஷயங்களும் இங்கே நடைபெற போகுது. இந்த குருமங்கலத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது குரு தன் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக எட்டாம் வீடு உங்களை தொந்தரவு தொல்லை கொடுக்கக்கூடிய காரகத்தை பார்த்து குறைக்கிறார். தொழில் விருத்தியை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக 10ஆம் பார்வை. இப்போ 2 10 2 8 2 6 தொடர்பு இங்கே ஏற்படுத்துகிறது. இல்லை, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா பொருளாதார ரீதியாக விருத்தி. இப்போ வேலைக்கு செல்றாங்க வைங்க, அவங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம். அந்த வேலையில என்ன பண்ண போகுதுன்னா ஒரு மேலதிகாரிகளோட சின்ன சின்ன மனஸ்தாபம் இருந்தாலும் விலக போகுது. ரொம்ப நாளாக பொருளாதார டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்தில் இப்பொழுது பொருளாதார ப்ரொமோஷன் உண்டு. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப இக்கட்டான ரொம்ப டைட்டாக இருந்தது சார், ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லாமல் இருந்தோம், இந்த மாதிரி பல பேர் போன மாதங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அது இந்த மாதத்தில் ஒரு விடுவு காலம் வந்தாச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்கள் மனசுக்கு பிடித்த மாதிரி வேலைகளாக இருக்கும். தொந்தரவுகள் குறையும், தொல்லைகள் விலகும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்க அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் புதன் பயணிக்க போகிறார். சுக்கிரன் புதன் அப்படிங்கிற இரண்டுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்கள் என்ன பண்ண போகுது அப்படின்னா, அது ஆறாம் அதிபதி வேற இல்லையா புதன். அப்ப என்ன பண்ண போகுது, வேலையில பளு குறைச்சு ரிலாக்ஸேஷனா ஒரு டூர்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல ஒரு சின்ன சின்ன டூர் இருக்கலாம், ஒரு மீட்டிங் இருக்கலாம், அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற காலகட்டம். இந்த அஞ்சாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி தனக்காரகன் இருக்கான். 5 2 பஞ்சம, அப்போ பஞ்சமஸ்தானத்துல வளர்ச்சி. இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லுவோம்னா, காதல் சார்ந்த விஷயங்களும் நடைபெற போகிற காலகட்டம் வந்தாச்சு. காதல் இருந்து திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. திருமணம் ரொம்ப நாளாக தள்ளி போனது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வரைக்கும் வருது, முடிவுக்கு வரல, மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, ஜாதகம் செட் ஆகுது, குடும்பம் ஒத்து இல்லை, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ பிடித்த வரன் ஜாதகம் பொருத்தம் எல்லாமே அமையிற காலகட்டம் வந்தாச்சு. அது குருமங்கள யோகம் ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகுது. குடும்பத்தில் புது நபர் சொன்னோம் இல்லையா, அது குழந்தை ரீதியாகவும் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க ஒரு முயற்சி செய்து சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம் சார், குழந்தை டிலே ஆகிட்டு இருந்தது, இப்போது கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. இதில் திருமணத்துக்கும் பாசிட்டிவாக இருக்கு, குழந்தை பிறப்புக்கும் பாசிட்டிவாக இருக்கு. அப்போ இந்த காலத்தை ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. இந்த நேரத்தில் ஒரு மருத்துவர் அவங்க சார்ந்து போய் சந்திக்கும் பொழுது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்க மூணாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். மூணாம் இடம்ங்கிறது பயணம், அஞ்சாம் இடங்கிறது மனசுக்கு சந்தோஷமா கொடுக்கிறது. உங்கள் பயணம் ஒரு சந்தோஷத்தை நோக்கி இதாகும். உங்க பூர்வீக ஊருக்கு சென்று வருகிற அம்சம் உண்டு. பூர்வீக ஊர்ல கோயில் குளங்கள் இருக்கு, அந்த கோயிலில் ஒரு விசேஷம் வருது சார், போயிட்டு வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காது குத்துறது, அந்த ஒரு நிச்சயம் பண்றது, இந்த மாதிரிலாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இந்த ஆடிப்பெருக்குக்கு மேலே, அதாவது குருமங்கள யோகமும் அது வரைக்கும் இருக்கு, அந்த நேரத்திலேயே நடைபெறக்கூடிய காலகட்டம் வருது. இதுல இடம் வீடு குருமங்கள யோகம் சொல்லவா வேணும், வாய்ப்புகள் அள்ளி கொடுக்க போகிறார் இந்த ராசிக்கு. உங்க நான்காம் அதிபதி ஆல்ரெடி உங்க ராசியில் இருக்கிறார். இப்ப இந்த குருமங்கள யோகத்தினால மனதுக்கு பிடித்த இடம், அது சொல்லுவாங்க உங்க ராசி இப்படி இந்த தலவாசல் இருந்தால் நல்லா இருக்கும், இந்த பக்கம் பார்த்த சைட்டு, இந்த கொஞ்சம் பள்ளம் மேடு இதெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வாஸ்துப்படி எடுப்பீங்க இல்லையா, அது மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ கார்னர் சைட்டு கிடைக்க வாய்ப்பு உண்டு. நான் ப்ரிஃபர் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கார்னர் சைட்டு இந்த மேசராசிக்கு கிடைக்கும், அது வளர்ச்சியாக இருக்கும், பிற்காலத்தில் மிக பெரிய நிலையை கொண்டு போகும். சார் இந்த நேரத்தில் வீடுகள் கட்டலாமா? உறுதியாக வாஸ்து நாள் மட்டும் பூஜை பண்ணிட்டு வீடுகள் கட்டக்கூடிய யோகம் உண்டு. இதுக்கு வீடு கட்டுறதுல லோன் பண்ணி லோன் ப்ராசஸ் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அதே மாதிரி ஆறாம் அதிபதி இவங்க எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட நெருக்கமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா கடன் ஈஸியாக வரும். 6 2 தொடர்பு கடன் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். சூரியன் சம்பந்தப்படுறதுனால அரசாங்க பேங்காக கூட இருக்கும், வட்டி விகிதம் குறைவாக இருக்கும். அதனால இந்த நேரத்தில் சரியான காலகட்டம். சார் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உங்கள் எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கு. பூர்வீகத்தில் இருந்து நகை வர வாய்ப்பு உண்டு. பெண்களாக இருக்கிற நகை வருமா, பூர்வீக சொத்து கிடைக்குமா, அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எப்படி சுமூகமாக முடிகிற காலகட்டம். எந்த தங்கு தடையின்றி குயிக்காக ஒரு பேச்சுவார்த்தை சுப பேச்சுவார்த்தையாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த சின்ன சின்ன வழக்குகள், உறவுகள் வகையில் இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம். ஒருத்தர் விட்டு கொடுக்க போறாங்க, ஒன்று நீங்களா இருக்க போறீங்க, இல்லை உங்க உறவினா இருக்க போறோம். ஆக மொத்தம் இருவரும் சமமாக பங்கிட்டு போக போறீங்க. இப்போ ஒரு சிலர் கேள்வி வரும், இந்த பூர்வீக சொத்தை நாங்கள் வச்சுக்கலாமா, இல்லை வித்துட்டு நாங்கள் வேற இடம் வாங்கலாமா, இது எது சார் பெட்டர்? இந்த ராசி அடிப்படையில் சொல்லிடுவோம். பொதுவாக பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இப்போ நீங்கள் வச்சுக்கிறதே பெட்டராக தான் இருக்குது. வைக்கக்கூடிய அம்சம் இப்போ அவ்வளோ வலுவாக இல்லை. ஏன்னா சனி வக்கர பார்வை இருந்தாலும் திருப்பி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இப்பொழுது புது இடங்கள், புது முயற்சிகள், ஆல்ரெடி இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் சால்வ் பண்ணிட்டு வந்துடலாம். புது இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலாம். சரி, தொழில், வேலையாட்கள், விருத்தி அப்படின்னு பார்ப்போம். இப்போ தொழில் 10ஆம் வயதில் 11இலிருந்து வக்கர நிலை பெற்றிருக்கிறார். இப்போ என்ன சொல்ல போறோம்னா, லாபம் உண்டு. இந்த லாபத்தை எடுத்து திருப்பி தொழிலில் இன்வெஸ்ட் பண்றது. ஏன்னா வக்கரம் பெற்று திருப்பி 10க்கு செல்றார். அப்ப ஆல்ரெடி இருக்கிற லாபத்தை வைத்து திருப்பி தொழிலை விருத்தி செய்ய வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் சரக்குகள் வாங்கி போடலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு யோகங்கள் வந்திருக்கு, இது உறுதியாக பயனளிக்கும். இதில் ஒரு சில துணை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப யோகம் நல்லா இருக்கு. குறிப்பா அரசு அரசாங்க துறைக்கு யோகங்கள் அதிகம். ஏன்னா சூரியன் 4ஆம் இடத்துல பயணிச்சுட்டு இருக்கார். இந்த குருமங்கள காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, பதவி யோகம், ஒரு கௌரவம், அந்தஸ்து உயர்கின்ற நிலை வருகிறது. அப்ப ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டிரான்ஸ்ஃபர், அரசு வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, பிடிச்ச இடத்துல அமையுமா அப்படிங்கிற காலகட்டம் வந்தாச்சு. 6ஆம் இடத்தில் கேது, 12இல் ராகு. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, 12இல் ராகு இருக்கும் பொழுதே ஒரு வெளிநாடு வெளியூர் தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். செலவுகள் இருக்கும், ஆனா அதை விட வருமானம் அதிகரிக்கும் தான் சொல்லணும். 12இல் ராகு என்று பயந்துடக்கூடாது. இது வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கணும். சரி, இது கணினி சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவங்க. ஏன்னா புதன் சுக்கிரன்லாம் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது, மீடியா சம்பந்தப்பட்டது. இவங்களுக்கு இன்னும் ஒரு விருத்தி கொடுக்க வருகிறது. 3க்குரிய 5இல் இருக்கும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறை இருக்கிறவங்க ஒரு படி மேலேயே குரோத் இருக்கு, தைரியமா ப்ராசஸ் பண்ணலாம். எதுல கவனமா இருக்கணும்? கால் சம்பந்தப்பட்டது, உடல்நிலையில ஆல்ரெடி இருக்க தொந்தரவை குறைக்க வேண்டிய காலகட்டம், உணவு பழக்க வழக்கங்கள் சரி பண்ண வேண்டிய அந்த காலகட்டம். சரி, இப்ப பெண்களுக்கு பொதுவா, ஏன்னா மங்களகாரன் இருக்கார் 5ல குரு, 5ஆம் இடத்துக்கிலிருந்து 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது 2லிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். சரி, இப்ப 6ஆம் இடத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு இருந்த சின்ன சின்ன வயிறு சார்ந்த தொந்தரவுகள், ஹார்மோன் சார்ந்த தொந்தரவுகள் குறைகிற காலகட்டம் இது.
மேலும் நிறைய நாளாக ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு ராசிக்கு கோபங்கள், டக்குன்னு கோவப்பட்டு ஒரு வாய்ப்பை தவற விட்டுறோம், திடீர்னு சொல்கிறாங்க, அது மனசுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு பல இதில் இருந்தது. இப்போ இந்த நேரத்தில் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக முடிவெடுத்து சக்ஸஸ் பண்ணுற காலகட்டம். அப்போ எந்த ஒரு ப்ராசஸும் நீங்கள் பொறுமையாக கையாண்டு வெற்றி பெறுகிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்ட எண் இருக்குங்க, இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்காங்க. அந்த அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 6, அப்புறம் 3, 9. இத்தனை எண் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணம் கொடுக்குது. கிழமையில பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன், புதன், வெள்ளி இந்த 4 கிழமையும் யோகத்தை கொடுக்குது. உங்களுக்கு எந்த வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்? 12 இருக்கிற துர்க்கை வழிபாடு செய்ய, அது வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யும் பொழுது பல தடங்கங்களும் விலகிறோம். இதை தவிர யாருக்காவது jothidam, Vastu, numerology, marriage matching, பிரசன்னம் பார்க்கணும்னா இந்த கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் டீம் உங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.